மக்கள் முக்கியமாக கேட்டுக்கொண்டது வந்து ஆஹ், நம்மளுடைய சாவகச்சேரி பிரதேச சாவகச்சேரி பிரதேச செயலகத்தை வந்து ரெண்டு பிரதேச செயலக பிரிவுகளாக பிரிக்க சொல்லி இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை, ரவிராஜ் அண்ணாவுடைய காலங்கள்ல இருந்து இவ, அஹ், மக்களுடைய கோரிக்கைகளாக தான் இருக்கு. ஏனென்றால் ஒரு பெரிய, இப்ப தென்மராட்சி என்றது ஒரு பெரிய அஹ், பிரதேச செயலகம். அதுல இருக்கிற ஸ்டாஃப் வந்து முக்கியமாக அதன் பிறகு மீட்டிங் முடிஞ்ச அப்புறம் அந்த காணி ஆஹ், பிரிவு சம்பந்தமாக நான் பாராளுமன்றத்தில் கதைச்சிருந்தது சம்பந்தமாக அவர்கள் மனம் வருந்தி என்ன அஹ், கேட்டிருந்தா, டாக்டர் நாங்கள் இருக்கிற இடத்த ஒருக்கா வந்து பாருங்கொண்டு போய் பார்த்தேன்னா ஒரு சின்ன ஒரு நான் நினைக்கிறேன் பன்னெண்டுக்கு பன்னெண்டு அடி இடத்துல பன்னெண்டு பேர் வேலை நம்ம அதில் இருக்கிறது கூட அவர்களுக்கு இடங்கள் காணாது. ஆஹ் என்னன்னா சாவகச்சேரி பிரதேச செயலகம் ரெண்டா பிரிக்கப்படுற பட்சத்துல அவர்களுடைய அரவாசி ஸ்டாஃப் வந்து மற்ற பிரதேச செயலகத்துக்கு போ போறதுக்குரிய சாத்தியக்கூறுகள் கூட. அப்ப அந்த அஹ், அந்த ஆஃபீஸ் பிளானிங் என்று சொல்லுவார்கள், ஆஃபீஸை திட்டமிட்டு பிளான் பண்ணி செய்யணும். அது அஹ், இப்ப இருக்கிற சாவகச்சேரி டிஎஸ் இதுல செய்ய முடியாது. ஆனால் ஒரு பிரதேச செயலகத்தை எவ்வாறு நாங்கள் பிரிக்கிறோமா இல்லாட்டி ஒன்றிணைக்கிறோமா என்ற சம்பந்தமான முடிவுகளை வந்து அஹ், பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டங்கள்லையோ அல்லது மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டங்கள்லையோ டிஸ்ட்ரிக்டோ அல்லது டிவிஷனில் வந்து நாங்கள் பார்க்க இயலாது. அவற்றை நாங்கள் பார்க்கலாம், அது சம்பந்தமான முடிவுகள் எடுக்கலாம் எங்கேன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில். இப்போது அரசாங்கத்தின் இதா இருக்கிறவர் வந்து, அதாவது அரசாங்கத்தினுடைய எம்பியாக இருந்தும் அந்த எங்களுடைய சாவகச்சேரி பிரதேச சபையின் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கிற பிரதேச செயலகத்தின் செயலகத்தின் ஒருங்கிணைப்பு தலைவராக இருக்கிற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு வந்து அஹ், அதுகள் சம்பந்தமாக அஹ், என்னென்றால் சில அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நாலேஜ்ன்றது சரியான முக்கியம். என்னென்றால் இப்ப நாங்கள் அப்படியான மீட்டிங் ஒன்றை கோஆர்டினேட் பண்ணிக்கலாம், அங்க இருக்கிற இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற அரசு அதிகாரிகளுக்கு மேலாகத்தான் நாங்கள் அந்த மீட்டிங்கை கோஆர்டினேட் பண்ண போறோம். உதாரணத்துக்கு தலைவர் என்ற அடிப்படையில தலைவருக்கு வந்து அங்க இருக்கிற அரசு அதிகாரிகளுக்கு மேலான ஒரு அறிவு இருக்க வேணும். ஆஹ் ஆனால் அந்த அது வந்து எனக்கு நான் அவரை தாழ்த்தி கதைக்கிறதா இல்ல, சம்பந்தப்பட்ட ஆஹ் அந்த பிரதேச சபையில அவரால் செய்யலாண்டால் அவர் கேட்டுக்கொண்டால் என்னால் அதுகளை செய்ய முடியும் அவருக்கு உதவியாக. ஆஹ் அவர் நேற்றைய தினம் எங்களையும் இப்ப நான் என்னையும் ஆஹ், கௌரவ ரஜீவன் அவர்களையும் மேலே வர சொல்லி கேட்டிருந்தவர் இதுக்கு. அதனால் அது ஒரு நல்ல ஒரு ஆஹ், இது நாங்கள் அதை வரவேற்றினாங்க. ஆனால் நான் அதை மக்களோட இருக்கிறேன்னு தான் டிசைட் பண்ணி நான் என்றால் மக்களிட இருந்து எங்களோட குரல் போக வேணும். இவ அரசாங்கம் என்ற அடிப்படையில் இவ ஆஹ், மேலே இருந்து கதைக்கலாம். அப்ப நான் அது மேலே போக விரும்பல. கௌரவ ராஜீவன் அவர்களும் நான் வராதால மேலே போகல. ஆஹ் அதுல இப்ப சில விடயங்களை வந்து நாங்கள் தீர்மானங்கள் எடுக்கல சம்பந்தமான அறிவுகள் வந்து சரியான முக்கியம். இல்லைன்னா எடுக்கிற அந்த முக்குத்தனமான தீர்மானம். இப்ப டிஎஸ் வந்து ஏதோ சொல்ல வலிக்கிறா பாவம், அவாவால சொல்ல இயலாம இருக்கின்றா தலைவருக்கு மிஞ்சி செயலாளரால ஒன்றும் சொல்ல இயலாது. ஆஹ் அப்ப அப்படியான நேரங்கள்ல நான் கூட சில நேரம் சப்போர்ட் பண்ணி ஆஹ் ஏதாவது சப்போர்ட்டிவ் டிசிஷன் ஒன்று எடுப்போம் அல்லது ஒரு கொஹசிவ் ஐடியா ஒன்றுக்கு வருவோம் என்று சொல்லிக்குள்ள இளங்குமரனால அதை ஏற்றுக்கொள்ள இல்லாம ஏதோ நீங்கள் ரெண்டு வாய்க்குள்ள வாழைப்பழத்தை தீங்கள், வழமையா குரங்களுக்கு தான் நாங்கள் வாழைப்பழம் கொடுக்குறோம் நாங்கள்ன்றதை சொல்லியிருந்தோம். என்னென்றால் சில விடயங்களை ஒரு ஒரு தலைவராக இருந்து நடத்தைக்குள்ள ஒரு பொறுப்போட ஒரு பக்குவத்தோட, இப்ப கீழே இருக்கிற நாங்கள் ஆயிரம் கேள்விகள் கேட்கலாம், மக்களுடைய கேள்விகளை அப்படியே கேட்கலாம் தெரியாத மாதிரி. ஆனால் அதற்குரிய தெளிவும் பதில்களும் வந்து எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வளர்த்து கொள்ள வேண்டும். என்றால் அரசியலில் அவர் அடுத்தடுத்த தேர்தலில் காணாமல் போறக்கூடிய வாய்ப்புகள் கூட இப்படியான ஒரு எனக்கு அவர் சம்பந்தமா சில பரிதாபங்கள் தான் ஏற்படுதே ஒழிய, அவர் வெளியில வந்து சொல்லியிருந்தார் வைத்தியர் அர்ச்சுனாட்ட ஏதாவது டேலண்ட் இருந்தால் அதை தான் பாவித்துக் கொள்ளுவேன், அவருடைய மொழி வளம் இருக்கு என்று சொல்லியிருந்தவர். அப்ப அதுகள் வந்து என்னென்றால் சும்மா ஒரு அரசியல் கதையில் ஒழிய ஓமம் அவரை நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்றது சில விடயங்கள். இப்ப ரஜீவன் பக்கத்துல இருக்க மிஸ்டர் ரஜீவன் நான் சில விடயங்களை சொல்லிக்க என்னென்றால் முக்கியமா இந்த மட்டுவில்ல மத்த மத்திய பொருளாதார நிலையம் ஒன்று இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த மத்திய பொருளாதார நிலையம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல கட்டப்பட்டு அது இப்ப வரைக்குமே திறந்து வைக்கப்படாம கடையால் டெண்டர் கொடுக்கப்பட்டு அது அப்படியே இருக்கு. அப்ப அந்த ஒரு பில்டிங்கை நாங்கள் சும்மா வச்சிருக்காம இதை ஏதாவது அட்லீஸ்ட் ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி ஒன்றை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு நாலேஜ் உண்டு, ஒரு என்டர்பிரினர்ஷிப் ஐடியா உண்டு, அல்லது ஒரு இனோவேட்டிவ் ஐடியா உண்டு. நாங்கள் ஏழு ஆண்டால் இப்ப கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் இல்லை, எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் இல்லை, எனக்கு தெரியாத விடயங்கள் இப்போ உதாரணத்துக்கு எலக்ட்ரிசிட்டி போர்டு சம்பந்தமான விடயங்கள் அவர் அதனுடைய டெக்னிக்கல் நாலேஜ் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு தான் இருக்கும். அப்ப நான் சொல்லக்கூடாது இல்லை இல்லை நான் டாக்டர்காண்டி இளங்குமரன் நீர் பாயப்பதும் நான் அது சொல்ல போறேன் என்றால் அது அவர்கிட்ட தான் நான் கேட்டு படிக்க வேண்டி இருக்கும். சில விடயங்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தான் பதில் சொல்லலாம். அவர் ஒரு வைத்தியரா, சாரி அவர் ஆசிரியரா, அவரால் சில விடயங்களுக்கு எங்களுக்கு சொல்லித்தரையிலும் சொல்ல இயலும். அதே நேரம் பாத்தீங்கன்னா அந்த மருத்துவம் சம்பந்தமான விடயங்களோ அல்லது மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான விடயங்கள்லயோ நாங்கள் அனுபவம் இருக்கிறபடியே அந்த விடயங்கள்ல சில கருத்துக்களை சொல்லிக்க எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டி இங்கே அரசியல் செய்யலாது அப்படி இப்படி என்றால் அது பொதுமக்களுக்கு விளங்கும். அது தெளிவான எனக்கு எனக்கு அதுல கவலை என்னண்டா, இப்ப இவர் அப்படி பிளாக் பண்றதால எனக்கு என்ன கவலை என்றா, அப்ப நாங்க சொல்றதையும் கேட்காம தங்களாலே மேலா போய்க்கல சாவகச்சேரி பிரதேசம்ன்றது வந்து என்னோட அபிவிருத்தி அடையாது. இப்ப நான் ஒரு நான் ஒரு அரசியல்வாதி அல்லது நான் ஒரு அரசாங்கத்தின் அரசியல்வாதி என்றால் நான் அபிவிருத்தி செய்யறதுக்குரிய ஏதாவது ஒரு வேலையை என்னால் செய்யலும், வேலையை மீறி செய்யலும். இப்ப சில விடயம் அவருக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு தெரியாது. என்னடா இது டிசிசி மீட்டிங்ல எடுக்கிற மீட்டிங் அல்ல. அப்ப அது வந்து சிலது வந்து டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிவ் மீட்டிங், அதாவது வந்து டிவிஷனல் எடுக்காம டிஸ்ட்ரிக்ட் கொண்டு போகணும். டிஸ்ட்ரிக்ட் கொண்டு போயில்லாத வந்து நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கணும், சம்பந்தப்பட்ட அமைச்சரோட கதைக்கணும். இப்ப ஆளுங்கட்சி எதிர்கட்சி நாங்கள் இருக்கிற ஒன்று ரெண்டு பேரும் எல்லாருமா சேர்ந்து அந்த மினிஸ்டரோட கதைச்சு ஒரு ரெக்கமெண்டேஷன் ஒவ்வொரு ரெண்டு சொல்லி ரெண்டு சீல் அடிச்சு ரெண்டு கடிதங்கள் அனுப்பிக்கல. அவையும் பாப்பினும் ஓகே அவங்க எதிர்கட்சியும் அதை நடத்துன்றாங்க, ஆளுங்கட்சியும் செய்யன்றாங்க, அப்ப அதை கட்டாயம் செய்ய வேணுமென்ற முடிவுகளுக்கு அவையில வரலாம். இப்ப எல்லாருமே எம்பி தான், அமைச்சராக வரைக்குள்ள ஒன்று புதுசா வேற election ல வாரையில ஒரு எம்பி இருபத்தி ரெண்டு பேர் தான் அமைச்சர் ஆகிறது. இப்ப அவரோட கதைக்கலாம். இதுல அக்காச்சு அண்ணன் இப்படி ஒரு வீடியோ ஒன்று எடுத்தனால இப்படி ஒரு பிரச்சனை, ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஒன்று ரெண்டு பேர் பிளாக் பண்ணினோம் என்று சொல்லி கதைச்சு அதை அப்ரூவல் அங்கே மினிஸ்ட்ரி வேலை எடுத்து செய்யலாம். ஆனால் அதுல விளங்கிக் கொள்ற பக்குவம் இல்ல இளங்குமரனுக்கு. எனக்கு சாவச்சேரி எனக்கு கேட்க சரியான கவலையா இருக்கு. என்னென்றால் என்னுடைய கோட்டை, கோட்டைன்னு சொல்றேன், என்னுடைய வீடு வந்து சாவச்சேரி வைத்தியசாலை. என்னுடைய எனக்கு விருப்பமான இடம் சாவச்சேரி. சாவச்சேரின்னு எங்கேயாவது எங்கேயாவது நோட்டு பேப்பரில் எழுதப்பட்டாலும் படாரன்னு வாசிக்கிறேன் நான். அப்படி ஒரு இது வந்து எனக்கு சாவச்சேரியில் இருக்கு. என்னடா நான் முதன் முதலா டாக்டர் ஆகி போனது சாவச்சேரி வைத்தியசாலைக்கு, முதன் முதலாக ஹாஸ்பிட்டல் டைரக்டராக போனதுக்கும் சாவச்சேரி வைத்தியசாலைக்கு, முதன் முதலா என்னுடைய கல்யாணம் நடந்த சாவச்சேரியில். அப்படி எனக்கு சாவச்சேரி அது மற்ற எக்கச்சக்கமான படித்த கல்விமான்கள், அதை விட முக்கியமா வந்து எங்களுடைய ரவிராஜ் அண்ணாண்ட கோட்டை அது. அப்ப அப்படியான இடங்கள்ல நாங்கள் நான் நினைக்கிறேன் ஒரு பெரிய ஒரு அபிவிருத்தி ஒன்றை செய்யணும்ன்றது என்னுடைய ஆசை. அப்ப அதை மத்தியில் மட்ட மட்டவில் நினைக்கிறேன் பொருளாதார மத்திய நிலையத்தை வந்து நாங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியா மாத்துவோம். அதுக்கு வந்து ஏற்கனவே தொள்ளாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்காங்க. அந்த காசை தர சொல்லி சண்டை பிடிப்போம். அந்த மினிஸ்டர்கிட்ட கேட்டு அந்த ட்ரெஷரியில் அந்த அப்ரூவல் எடுத்து அந்த காசை ஜிஏட்டு எடுப்போம். ப்ரொபோசலை நான் எழுதி தாரேன், எனக்கு அது சம்பந்தமான நாலேஜ் இருக்கு, டெனரி சம்பந்தமான நாலேஜ் இருக்கு. நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுல இருந்து லெதர் டெனரி இந்த அந்த இண்டஸ்ட்ரியில எனக்கு நாலேஜ் இருக்கு. நாங்கள் செய்வோம். ஒரு நானூறு அஞ்சூறு ஒரு வேலை கொடுக்கலாம். ஒரு அஞ்சூறு குடும்பத்துக்கு மாதம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் போற அளவுக்கு வேலை செய்யலாம். ரெண்டு பேர் வீட்டு படி வேலை செய்தா எழுபத்தையாயிரம் ரூபாய் படி கூட மினிமம் சம்பளம் கொடுக்கலாம். டீச்சர் சம்பளம் கூட கொடுக்கலாம். நான் சொல்லுவோம் என்ன செய்யும் கொண்டு எனக்கு சொல்லும் கொண்டால் கூட அந்த ஆள் பேசாம இருக்குது, சிரிச்சு கொண்டே இருந்தால் இவர் மைக்க வேண்டி கதைக்க விடைக்குள்ளையும் இளங்குமரன் சரி அதெல்லாம் கதைக்கல, அடுத்த அடுத்தக்கு போவோம் அடுத்தக்கு போவோம். முக்கியமான விடயங்களோட பார்க்க சாவச்சேரி ஆதார வைத்திய சாலை சம்பந்தமா எங்களுடைய வைத்தியர் ரஜீவன் அவர்களுடைய கோரிக்கையை வந்து நான் அந்த வைத்தியசாலை பற்றி ஒரு சில விஷய விடயங்கள் சொல்லணும். நான் போய்க்கில் இருந்த வைத்தியசாலை அல்ல அது. இப்போ அது நூறு வீதம் மாறி நாலு ஐந்து கன்சல்டன்ட் வந்து அதை தவிர அவருடைய சர்வீஸ் சம்பந்தமா ஒரு கம்ப்ளைண்டும் வாரையில மற்றது மிகவும் அளவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இனி பௌதிக வளங்களை சற்று சற்று நாங்கள் கூட்ட வேண்டியிருக்கும். இப்போ உங்களுக்கு தெரியும், தென்மராட்சி டெவலப்மெண்ட் அசோசியேஷன் ஒன்று வச்சிருக்கிறீங்க. அப்போ போன முறையும் பதினேழு நூற்றி எழுபது லட்சம் ஊழல்கள் நடந்ததாக கதைக்கப்பட்டு பிரச்சனைப்பட்டு நான் அந்த கவுன்சில தோண்ட போய் நீங்கள் அதுக்கு பிறகு பிரச்சனைப்பட்டது தெரியும். இப்போ எங்களோட புலம்பெயர்ல இருக்கிற தமிழாக்கள் நீங்கள் வழங்கிக் கொள்ளும் அந்த தென்மராட்சியில் என்னென்றால், இப்போ என்னுடைய சார்பாகவோ அல்லது டிடிஏ சார்பாகவோ அனுப்பப்படுற பணங்கள்ல வந்து என்ன நடக்கிறதுன்னு தெரியாது. சேர்க்கிறார்கள் லண்டன்ல அரவாசி அடிக்கணும், இங்கே அனுப்புறார்கள் இங்கே அரவாசி அனுப்பினோம். கடைசியாக அந்த வைத்தியசாலையில அனுப்பப்பட்ட சாமான்கள்ல ஒன்று ரெண்டு கூட இல்லை. இப்ப திருப்பி கொண்டு வச்சிருந்தோமோ இல்லாட்டி அந்த வைத்தியசாலை தோன்ற நிலைமையும் எனக்கு இல்லை. ஆகவே நான் வந்து அதுகளை தோண்டி ஆராய வழிக்கிடையில் ஏனென்றால் அது வைத்தியசாலையில மேலும் மேலும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில். ஆனால் வைத்தியசாலையில பெரிய விடயங்கள் குற்ற பற்றாக்குறை இருக்கு. அப்ப நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கேட்டால் உங்களால் அரசாங்கத்தோட கதைச்சு இதை செய்து கொடுக்கலுமா ஐயான்னு கேட்டால் அவரால் இயலாது. இப்ப இளங்குமரனால சுகாதார அமைச்சரோட போய் கதைக்கலும் என்றாலே பிரச்சனை. ஆனால் சில விடயங்கள் வந்து என்னால செய்யணும், நான் சுகாதார அமைச்சுக்குள்ள இருந்தேன் அடிப்படையில இப்ப நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன் அந்த கேட்ட விடயங்கள் சம்பந்தமாக அடுத்த வருடம் ஜனவரிக்கு இல்லை, ஜனவரி மாதத்துக்குள்ள டைம் கேட்டிருக்கேன். எங்களுடைய அஹ், வைத்தியர் ராஜீவன் அவர்கள்ட்ட டைம் கேட்டிருக்கேன். எனக்கு கூட கொஞ்சம் டைம் தான் ஒன்னா என்னென்றால் அது ஒரு ஒரு வாரம் ரெண்டு ரூபா இல்லை, மில்லியன் கணக்கான வேலை. அடுத்த வருட ஜனவரிக்குள்ள நான் அதன் ஆரம்ப கட்ட வேலைகளை கட்டாயம் செய்து முடிப்பேன், அல்லது அரசியலிருந்து விலகிறேன் கூட சொல்லியிருக்கேன் என்றால் நான் துணிஞ்சு சொன்னேன். இந்த முறை மாகாண சபையில் அவ அஹ், மாகாண சபைக்குரிய எலெக்ஷனை இந்த முறை வெப்பினம் என்ற ஒரு நம்பிக்கையிலையும், அடுத்தது வடக்கு மாகாண சபையை பொதுமக்கள் என்ன அங்கீகரிப்பார்கள். ஒரு மாகாண சபை முதல் முதலமைச்சராக ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு அஹ், ஐந்து வருடங்களோ மூன்று வருடங்களோ அதை ரெக்டிஃபை பண்ணி கவர்மெண்ட் சர்வன்ஸோட சேர்ந்து அவையோட கலர் பிடிக்க வேண்டிய கலரை பிடிச்சு, பழைய தோண்ட வேண்டிய சொத்துக்கள் எல்லாத்தையும் தோண்டி, எங்கள்ட சீனி ஐயாண்ட பழைய சீனி கதை எல்லாத்தையும் தோண்டி ஆஹ் நான் செய்யணும்னு எதிர்பார்க்கிறேன். நான் நீதிபதி அஹ், இளஞ்செழியன் ஐயா கூட எதிர்பார்க்கிறேன். ஆஹ் மிகுந்த ஆவலா எதிர்பார்க்கிறேன் அவர் வருவார் என்று நான் நினைக்கிறேன். அது சாத்தியக்கூறுகள் வரும். இப்போ சாரோட சேர்ந்து இயங்குறதுல எனக்கு சரியான சந்தோஷமா இருக்கும். நான் அந்த அந்த வகையில ஆஹ் நான் சேர மாகாண சபை முதலமைச்சர் இதுல கொண்டு திருத்தி போட்டு நான் ஆஹ் சாருக்கு செய்ய வேண்டிய வேலைகளை செய்து நான் ஆஹ் அதை சப்போர்ட் பண்ணி செய்வேன்.